நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் ட்ரெய்லர் உறுப்பினைக்கு வந்திருக்கேங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் அவரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் கரும்புளோட ஏற்றிற்கு பயன்படுத்தக்கூடிய ட்ரெய்லர் உறுப்பினைக்கு வந்திருக்கேங்க டபுள் வீல் போட்டிருக்காங்க அம்மன் ட்ரெய்லருங்க நல்ல ஹெவி டைப்பில் தாங்க போட்டிருக்காங்க ட்ரெய்லர் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க ஏற்றக்கு பயன்படுத்தக்கூடிய ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்துக்கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலோடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய அட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே